தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். வார்த்தையில் வாழ, வார்த்தையில் வளர, வார்த்தையாகிய கிறிஸ்துவிலே வாழ பரிசுத்த ஆவியானவர் நம்மை நல்வழிப்படுத்துவாராக. இந்த நாளிலும் இந்த மூன்றாவது சாவி, the third key, love God, தேவனை நேசி. தேவன் நம்மிடத்தில் வேறொன்றையும் பெரிதாக எதிர்பார்க்கிறதில்லை. நாம் எப்படி நமது பிள்ளைகளிடத்திலிருந்து அவர்களுடைய அன்பை எதிர்பார்க்கிறோமோ அதை போல நம்முடைய தகப்பனும் அவருடைய சாயலாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நமக்கு தம் ஆவியை ஊற்றி இருக்கின்றார். பாவத்தை நிமித்தம் பிரிந்து போனதான நம்மை மீண்டும் தன்னுடைய ஜீவனை கொடுத்து இரத்தத்தை சிந்தி அந்த உறவை மறுபடி கொடுத்திருக்கிறார். எனவே அவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறது மாத்திரமல்ல, அவரிடத்தில் அன்பாய் இருக்கிறது மிக மிக முக்கியம். ஏன் தேவனை நேசிக்க வேண்டும்? தேவனை நேசிக்க வேண்டும் என்பது தேவனுடைய ஆசை. தேவனை நேசிக்க வேண்டும் என்பது தேவனுடைய கட்டளை. உபாகமத்தின் புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தேவனாகிய கர்த்தரை உன்னுடைய முழு இருதயத்தோடும் ஆன்மாவோடும் மனதோடும் பலத்தோடும் அவரை நேசிக்க வேண்டும். இது தேவனுடைய கட்டளையாக இருக்கிறது. எனவே கட்டளைக்காக நாம் நேசிக்காதபடி அவரை நேசிக்கிறது அவசியம். எனக்காக ஜீவனை கொடுத்தவரை, எந்த நிலையில் இருந்தாலும் என்னை அன்பு செய்கிறவரை நான் நேசிக்க வேண்டும்.
கெட்டு போயிருந்ததான என்னை நித்திய ஜீவனுக்கு அழைத்து சென்ற அவரை, உலகத்தின் பின்னே ஊதாரி மைந்தனை போல திரிந்த என்னை அவருடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்ட அவரை நான் வேறு என்ன செய்ய முடியும்? வேறு என்ன அவருக்கு கொடுக்க முடியும்? நம்முடைய முழு இருதயத்தோடு அன்பு செய்கிறதை காட்டிலும் வேறு பெரிய காரியம் ஒன்றுமில்லை. எனவே எனக்கு அருமையானவர்களே, ஒரு தகப்பன் பெரிய சந்தோஷம் நீங்களும் அனுபவித்திருப்பீர்கள். உங்கள் பிள்ளை டேடி I love you என்று சொல்லும் பொழுது அது உங்களுடைய இருதயத்திற்கு எவ்வளவு சந்தோஷத்தை தருகிறது, மனதிற்கு எவ்வளவு ஆறுதலை தருகிறது, ஆனந்தத்தை தருகிறது. அப்போ நாம் பெற்ற பிள்ளை நம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது தகப்பனுக்கு எவ்வளவு சந்தோஷமாகிறதோ அதை காட்டிலும் அவருடைய சாயலாக உண்டாக்கப்பட்டதான நாம், பிரிந்து போய் கிடந்ததான, பாவத்தில் மரித்து போய் கிடந்ததான நம்மை வாழ வைக்க தன்னுடைய ஜீவனையும் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நித்திய வாழ்வுக்கு நேராக அழைத்து சென்ற தகப்பனை பார்த்து, அப்பா உங்களை நேசிக்கிறேன் என்கிற வார்த்தை உண்மையிலே அவருக்கு ஆனந்தத்தையும் நமக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறதா இருக்கிறது. எனவே நம்முடைய அன்பை எப்படி காட்டுகிறது என்று சொல்லும் பொழுது சங்கீதம் நூற்றி மூணுல சங்கீதக்காரன் சொல்கிறதை போல, நம்முடைய குற்றங்கள் எல்லாம் மன்னித்தீரே, நன்றிப்பா. நோய்களெல்லாம் குணமாக்குனீங்களே, எவ்வளோ அன்பு என் மேலே வச்சிருக்கீங்க என்று சொல்லி அவர் செய்த நன்மையெல்லாம் நினைத்து படுகொலியிலிருந்து என்னை விடுவித்தீரே, நன்றி. இரக்கம் உருக்கம் நீடிய சாந்தம் உள்ளவராக இருக்கிறீரே, கிருபை உள்ளவராக இருக்கிறீரே, நன்றி என்று சொல்லி நம்முடைய நன்றியை தெரிவிப்பதன் மூலமாக நம்முடைய அன்பை காட்ட முடியும். அவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை செய்கிறதின் மூலம் அவரை பிரியப்படுத்த முடியும், நேசிக்க முடியும். எனவே தாவீது சொல்கிறதை போல, நூற்றி மூன்றாம் சங்கீதத்தில் சொல்கிறதை போல, நாம் ஆண்டவரே நீர்தான் என் தகப்பன், நீர்தான் என் தேவன், உம்மை தேடுவதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால், வறண்ட விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்தில் என் ஆத்துமா பிரச்சனைகள் எவ்வளவாக இருந்தாலும், அது வறண்டு போய் கிடந்தாலும் விடாய்த்து போய் கிடந்தாலும் அதில் நான் கவனம் செலுத்தலை. உங்கள் மேலே நான் தாகமாக இருக்கிறேன். என் மாம்சமானது உங்களை வாஞ்சிக்கிறது என்று சொல்கிறதா நம்முடைய நேசத்தை காட்டுகிறதான உச்சக்கட்டம். இப்படியே இந்த சூழ்நிலையிலே இருந்து உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தில் உம்மை பார்க்க விரும்புகிறது எனக்கு ஆசையாக இருக்கிறது என்று சொல்வோம் என்று சொன்னால், நிச்சயமாக அதை நம்மை படைத்தவரை நம்முடைய தகப்பனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும், நமக்கோ மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும். எனவே இதுவரை இல்லாத அளவு தேவனுடைய பிள்ளையை தேவனை தேடுவோம், தேவனை நேசிப்போம், தேவனுக்கு பயந்திருப்போம். God bless you.